அனைவருக்கும் வணக்கம். கதை கேளு கதை கேளு. கதையை எழுதியவர் திரு குமாரசாமி. கதையை வெளியிடுபவர் Pratham கல்வி நிறுவனம்.
இன்றைய கதை சுற்றுச்சூழல் பாதுகாப்பு. அன்னைக்கு குரு ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போனான். அப்போ போற வழியில ஒரு குப்பை தொட்டி இருந்துச்சு. அந்த குப்பை தொட்டியில பார்த்தா குப்பை தொட்டிக்குள்ள குப்பை இல்லாம வெளியில செதறி கிடந்துச்சு. அப்போ ஒரு பெரியவர் வந்து குப்பைய வந்து குப்பை தொட்டிக்குள்ள கொட்டிட்டு போனாரு. நான் அவரை பார்த்து கேட்டேன், ஐயா ஏன் நிறைய பேர் குப்பையெல்லாம் வெளியில கொட்டி இருக்காங்க? அதுக்கு அவர் சொன்னாரு, தம்பி அவங்களுக்கெல்லாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்ன்ற அக்கறையெல்லாம் இல்லப்பா, அதனால தான் இப்படி பண்றாங்க. அவங்களுக்கு சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்னு தெரியும், ஆனா அதை செய்ய மாட்டாங்க. பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாதுன்னு தெரியும், ஆனா அவங்களால பயன்படுத்தாம இருக்க முடியாது. நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாம இருக்கேன். அதே போல நீயும் பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாம இருக்கணும்னு நினைக்கிறேன். உன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் பயன்படுத்த விடாம நீ பாத்துக்கணும். அது வந்துட்டு நம்ம மண்ணுடைய வளத்தை கெடுத்துடும், விவசாயத்தை பாதிக்கும், மழை வராம தடுக்கும். அத உன்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்த எல்லாருக்கும் சொல்லுப்பா அப்படின்னு சொன்னாரு. இத குரு போயிட்டு அவங்க அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் சொன்னான். அவங்களுமே பிளாஸ்டிக் பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. குருவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நன்றி. நாளை வேறொரு கதையுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம்.